குமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் நடைபெற்ற கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பூத் கமிட்டியில் எம்பி சசிகாந்த் செந்தில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாலும் கட்சியினரின் எண்ணங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் கட்சியாக இருக்கிறது. இதன் எதிரொலிதான் திமுக அரசில் காங்கிரஸ் பங்கேற்க வேண்டும், தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்ற கருத்தின் வெளிப்பாடு. இது குறித்த முடிவை அகில இந்திய காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்கும் என்றார். ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு சர்வசிக்ஷ அபியான் திட்டத்தில் தர வேண்டிய நியாயமான நிதியை தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணா நோன்பு மேற்கொண்டதாகவும், பாஜகவுடன் கூட்டணியில் சேரும் எந்த கட்சியும் உருப்பட்டதில்லை எனவும், அதே நிலைதான் தமிழகத்தில் அதிமுகவிற்கும் என்றார். இந்தியாவில் நடைபெறும் கொள்கை போரில் தலைவர் ராகுல் காந்தி தலைமை நிலையில் போராட்டத்தை நடத்தி வருவதாகவும், அவரது வழியில் தாங்களும் அந்த கொள்கை போரில் ஈடுபட்டிருப்பதாகவும் சசிகாந்த் செந்தில் தெரிவித்தார். இந்த பூத் கமிட்டி நிகழ்ச்சியில் குமரி கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார், குளச்சல் சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் பிரின்ஸ், விளவங்கோடு சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் தாரகை கத்பர்ட், மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் டாக்டர் ஃபினுவல் ஆகியோர் பங்கேற்றனர். டைம்ஸ் ஆஃப் ரிபப்ளிக் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் தாக்கூர்.
Fubu, the O G bubble tea.